ஹலோ காய்ஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஜமிக்கு ஃபேவரட்டான ஒரு ஃபுட்டு. ஸோ அவளுக்கு பசி எடுத்துருச்சுன்ட்டு நானும் அந்த பொரிட்டோ ஃப்ளேவர் ஒன்று எடுத்துக்கிட்டேன். ஸோ அது ஒரு ட்ரீட் மாதிரி. ஸோ இதை என்ன பண்ணணுன்னா, ஸோ சாதத்தில் இப்போ பனைய போகிறோம். ஸோ சாதத்தில் கொஞ்சம் போட்டாச்சு. ஏன்னா இது வந்து நல்லா அவ விரும்பி சாப்பிடுவா ஜமி. ஸோ இப்போ வந்து சாதத்தில் கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், ஏன்னா நிறைய போடக்கூடாது. இது வந்து ஒரு அளவு குவான்டிட்டியாக தான் யூஸ் பண்ணணும். ஸோ சாப்பாடை போட்டு நல்லா வருவியாச்சு. ஸோ நல்லா பசை மாதிரி பசைஞ்சு லைட்டாக தண்ணி ஊற்றிக்கிட்டு நல்லா இன்னும் கொஞ்சம் லைட்டாக இது பண்ணிக்கணும். ஸோ இந்த மாதிரி நம்ம பசைஞ்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ அம்மா வந்து தண்ணி ஊற்றுறாங்க. ஸோ தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ஏன்னா இப்போ வந்து துண்டு துண்டாக இது பண்ணால் சாப்பிட மாட்டான். ஸோ இதை வந்து நாங்கள் வரை வச்சுட்டோம், அவள் சாப்பிட்றாள் இல்லையான்ட்டு மோந்து பார்த்துட்டு அப்படியே போயிடுவா. இப்போ பாருங்கள், ரெண்டு வாட்டி சாப்பிடுவா, சாப்பிட்டுட்டா அதோடு போயிடுவா. ஸோ அதனால் என்ன பண்ணிட்டோம், அம்மா ஊட்ட சொல்லிட்டோம். ஸோ அம்மா இப்போ என்ன பண்ணுதுன்னா, ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து நல்லா ஊட்டுறாங்க. ஸோ அது நல்லா சாப்பிடும். ஸோ தயிர் சாதத்தை விட இது வந்து நல்லா சாப்பிடும். இது வந்து நாங்கள் வந்து வீக்லி ஒரு டூ டைம்ஸ் நாங்கள் கொடுப்போம். ஸோ நல்லா விரும்பி சாப்பிடுவா. ஸோ நைட் ஆனால் நாங்கள் விஸ்காஸ் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், ஸோ நல்லா சாப்பிட்றாளா. ஸோ இப்போது கடைசியாக நாங்கள் கடைசி வாய், இப்போ ரெண்டு வாய். ஸோ அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு ஜாலியாக போய் தூங்க போயிடுவாள். அவ்வளோதான் கைஸ்.
அப்படியே லைக் பண்ணுங்கள் காய்ஸ்.